கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். God bless you. அப்படியே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தினருடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகள், பெரிய நன்மைகள் செய்வார்களாக. மனதார ஆசீர்வதிக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசம் ரொம்ப முக்கியம். நம்புங்க, கர்த்தர் இன்னைக்கு என் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார், என் பிரச்சனையிலிருந்து விடுதலை தருவார். இன்றே ரட்சணைனாலும் தைரியமாக போங்க. இன்றைக்கு என் பண தேவையை சந்திப்பார். இன்றைக்கு வியாதியை விரட்டுவார். இன்றைக்கு வியாதி வெளியேறிவிடும். அவர் விரட்டியாச்சு, வெளியேறிடும். அவர் ஆசீர்வதிச்சாச்சு, பணங்கள் வந்துவிடும். அவர் ஆசீர்வதிச்சாச்சு, அடகுல இருக்கிற பொருட்கள் நகைகள் வந்துவிடும். ஆமென். அவர் ஆசீர்வதிச்சாச்சு, டியூ லோன் எல்லாம் கட்டி முடிக்கப்படும். அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். அதனால குடும்பத்தில் சமாதானம் பெருகும். அவர் ஆசீர்வதித்திருக்கிறார், சந்தோஷம் பெருகும். ஓகே, அவர் ஆசீர்வதித்திருப்பதனால் நீங்கள் அதிகமாய் கனி கொடுப்பீர்கள். ஆவிக்குரிய கனிகளால் வரங்களால் நிரப்பப்படுவீர்கள். God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். தைரியமா போங்க. கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்வார். தேவன் ஆதியிலே 6 நாள்ல ஒட்டுமொத்த ஒழுங்குமையும் வெறுமையும் இருளாக இருந்த பூமியை அப்படி சூப்பராக்கினார், அழகுபடுத்தினார், அழகுபடுத்தினார், ஆசீர்வதிச்சார். ஆமென். ஆமாம், 6 நாள்ல அத்தனை ஆசீர்வாதங்கள். அப்படியே உங்க வாழ்க்கையிலும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். Okay, God bless you. அந்த 6 நாள் அற்புதம் அதிசயமே, ஆமாம், உங்களுக்காக, மனுஷனுக்காகத்தான். உங்க மேலதான் அவ்வளோ அன்பா இருக்கிறார். சர்வ சிருஷ்டி உங்களுக்காக தான் இயங்கிட்டு இருக்கு. இந்த பூமி இயங்குறது உங்களுக்காக. இந்த காத்துல இருந்து எல்லா இயற்கையும் ஒழுங்கா இயங்கி கொண்டிருப்பது தேவனுடைய கிருபையினால். தேவன் நமக்காக இயக்கி கொண்டிருக்கிறார். ஓகே, உங்க மேல அவ்வளோ அன்பு, அவ்வளோ அக்கறை. Okay, God bless you. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுவோம். நம்ம செய்ய வேண்டியது எதை செய்தாலும் தேவனுடைய நாம மகிமைக்காக செய்வோம், வாழ்வோம். கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுல நம்முடைய பங்கை கரெக்டாக செயல்படுத்துவோம். கர்த்தருடைய ஊழியத்துக்கு என்று கொடுப்போம், தாங்குவோம், ஆராதனையில் கலந்து கொள்வோம், சத்தியத்தை அறிகிற அறிவில் வளருவோம். நமக்கென்று வாராமல் தேவனுக்கென்றும் சபைக்கென்றும் தேவனுடைய ராஜ்யத்துக்கென்றும் ஏழைகளுக்கென்றும் பிறருக்கென்றும் வாழணும். அதுதான் வாழ்க்கை. அப்படி வாழதான் தேவன் நம்ம அழைச்சிருக்கிறார். அந்த வாழ்க்கையில மேன்மையான உயர்வு இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு இயேசு கிறிஸ்து. அது போக அவருடைய சீசர்கள் அத்தனை பேரும் சாட்சி தான். இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஜனங்களுக்காக தங்களை அர்ப்பணிச்சாங்க. அவங்க வாழ்க்கையில மேன்மையான ஒரு உயரத்தை தொட்டாங்க. அதனால கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நீங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். முதல்ல தேவனுக்காக வாழுங்க, தேவனுடைய ராஜ்யத்துக்காக வாழுங்க, ஏழை எளிய மக்களுக்காக பிறருக்காக வாழுங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். உங்க வாழ்க்கை அவர் கட்டி எழுப்புவார். கையை தட்டி நம்புறீங்களா?
தாவீது கர்த்தருக்கு ஆலயம் கட்டணும்னு நினைச்சான். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? கர்த்தருக்கு ஆலயம் கட்ட போறேன் அப்படின்னு நினைச்சா அவர் வீடு தந்துடுவார் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அவன் உண்மையிலே ஆலயத்தை கட்டணும்னு மனசுள்ளவனா இருந்தான். அவன் கெட்டி முடிப்பான் அப்படி இருந்தான். கர்த்தர் தடுத்து வச்சாரு, உன் பையன் கட்டட்டும் அப்படின்னு. அவன் மனசு அவருக்கு நல்லா தெரியும். அதான் சொன்னார், என் இருதயத்துக்கு ஏற்றவன்னு சொன்னாரு. நீ எனக்கு ஆலயம் கட்ட நினைச்ச பத்தியா, என் ராஜ்யத்தை தேடின பத்தியா, உனக்கு நான் அரண்மனையை கட்டுறேன்னாரு. கையை தட்டி. ஆமா அப்பா, ஆமா தப்பா நினைச்சிடாய். அப்பா ஒரு அடி பாஞ்சா பிள்ளை 16 அடி பாய்வாப்பிளையான். சாலமோனும் அப்படித்தான், சாதாரண ஆள் கிடையாது. அவன் ஆண்டவர்கிட்ட கேட்குறான், ஆண்டவரே சின்ன பையனா இருக்கிறேன், என்ன நீங்க ராஜாவாக்கிட்டீங்க, என் அப்பாவுக்கு வாக்கு கொடுத்ததுனால அவர் விருப்பத்தின்படி என்னை ராஜாவாக்கிட்டீங்க, நான் போக்குவரத்து அறியாத சிறிய பையன், இந்த உம்முடைய ஜனங்களை நடத்துறதுக்கு எனக்கு கெப்பாசிட்டி கிடையாது, இந்த ஜனங்களை நடத்துவதற்கு எனக்கு நீங்க ஞானத்தை தாங்கப்பான்னு கேட்டாப்புல. கையை தட்டி ஜனங்களுக்காக கேட்கிறான். அப்பா தேவனுக்காக ஆலயம் கட்டுறதுல பக்தி வைராக்கியமா இருந்தார். தாவீதுனுடைய மகன் சாலமோன் கர்த்தர் மேல உள்ள பக்தி வைராக்கியத்துல கர்த்தருடைய ஜனத்தை, ஆமா, சபையை கட்டுறது, அதான் சபையை கட்டுறது, அவங்கள நடத்துறதுக்கு, அவங்கள ஒழுங்கா ஆளுகை செய்வதற்கு, சரியான ராஜாவா இருப்பதற்கு எனக்கு ஞானத்தை தாங்க அப்படின்னு கேட்டான் பாருங்க. அவர் சொன்னாரு, நீ கேட்டதையும் தரேன், கேட்காத ஐஸ்வர்யத்தையும் தரேன்னு அள்ளி கொடுத்தார். கையை தட்டி ஆமென். ஆமா, கர்த்தர் நல்லவர். அப்ப ஏன் சாலமோன் கெட்டு போனார் அப்படின்னா, அவர் தான் சொன்னாரு, அது அவர் சுயத்துல விழுந்து போனார். பணத்தை கொடுத்ததுனாலலாம் அவர் விழலைங்க அப்படின்னா கர்த்தர் தான் கொடுத்தாரு. கர்த்தரே தப்பா பேசிட முடியாது. கர்த்தர் ஐஸ்வர்யத்தை கொடுத்தது அவன் விழுந்து போனங்கிறதுக்காக இல்லை. ஆமா, அவனுடைய இருதயத்துக்கு, அவனுடைய விருப்பத்துக்கு, அவனுடைய நல்ல எண்ணத்துக்கு கொடுத்தாரு. ஜனங்களுக்கு அதை வச்சு செஞ்சார் பாருங்க. தேவனுடைய ஆலயத்தை கட்டினாரு, ஜனங்களுக்கு பயங்கரமா ஆமா நன்மை செஞ்சாரு. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ராஜஸ்திரி வரும்போது அவன் அரண்மனையும் அவன் மக்களும் அவ்வளோ செழிப்பா இருந்தாங்களாம். கையை தட்டி காசை வீணாக்கலைங்க. சாலமோனுக்கு காசு நிறைய வந்தவொடனே அவன் கெட்டு போயிட்டானு. அவன் கெட்டு போனது காசுனால கிடையாது, அவன் கெட்டு போனது மனைவிகள்னால கெட்டு போனான். தேவனுடைய வார்த்தையை மீறி புறஜாதி இடத்துல போய் பொண்ணு எடுத்ததுனால அவங்க இவனை வழி விலக பண்ணிட்டாங்க, அந்த தேவனை பின்பற்றும்படி பண்ணிட்டாங்க, வாழ்க்கையை தொலைச்சாரு. தவிர பணத்தை கொடுத்துலாம் கர்த்தருக்கு எடுக்கல, பணத்தை வச்சு அவர் மோசம் போகலை. அதனால பணம் வந்தால் நம்ம கெட்டு போயிடும்னு நினச்சிடாதீங்க. பணம் வந்தால் கெட்டு போறது நம்மெல்லாம் அப்படி கிடையாது, நம்ம தேவனுடைய பிள்ளைகள், சரிங்களா? அதனால பணத்தை சரியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஞானத்தை தேவன் உங்களுக்கு தந்து பணத்தை உங்கள் கையில் தருவார். ஏன் பிரதர் பணம் எனக்கு வர மாட்டேங்குன்னா, பணத்தை ஹேண்டில் பண்ணுற ஞானம் இருக்காது. பணம் வரணும்னா முதல்ல ஞானம் வந்தே ஆகணும். கிறிஸ்துவே நமக்கு ஞானமாக இருக்கிறார். அந்த கிறிஸ்துவின் ஞானத்தில் நீங்கள் வளர வளர பணம் உங்களுக்கு கொட்டும்.
அதான் நான் சொல்லுவேன், கர்த்தருக்கு கொடுக்கறதுல உண்மையாக இருக்கிறீங்க, சந்தோஷம், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. தேவன் உங்களை உங்கள் ஞானத்தை சரி பண்ணிட்டு இருக்கிறார். பணத்தை கையாளுகிறது, பணத்தை ஒரு பொறுப்பை தந்தால் எப்படி என் பிள்ளை ஹேண்டில் பண்ணுங்கிற அந்த மெச்சூரிட்டியை உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறார். ஆமாம், வளர்ந்துக்கிட்டே இருங்க. ஒரு நாள் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரம் தேடியும் காணாதிருப்பீர்கள். Okay, God bless you. அதனால் ஐயோ இவ்வளோ பணம் கஷ்டப்படுறேன்னு அப்படிலாம் நினச்சிடாதீங்க. உங்களை அப்பா உருவாக்கிட்டு இருக்கிறார். பண விஷயத்தில் தம்முடைய ஞானத்தை, அனந்த ஞானத்தை உங்களுக்கு தந்து வெளிப்படுத்தி உங்களை சூப்பராக நடத்துவார். Okay, God bless you. மனதார.